ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன டாப்பிக்கில் வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து மூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பு கூட்டுதல். எதை வச்சு மதிப்பு கூட்டுதல் அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ஒரு பொருளை நம்ம அப்படியே விற்பனை பண்ணுறதுக்கும் அதை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுறதுக்கும் லாபம் வந்து பல மடங்கு அதிகம். அது என்னென்ன பொருள் மதிப்பு கூட்டி விற்கலாம், எப்படி விற்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Because இந்த பேஜை பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வை அப்படின்ற பேஜ் ஒவ்வொரு பிஸ்னஸும் எப்படியெல்லாம் மூவ் பண்ணலாம், எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் என்ற எல்லா டிப்ஸஸுமே நான் உங்களுக்கு லைன் பை லைன் ஒவ்வொரு வீடியோவிலும் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதிப்பு கூட்டுதல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? மதிப்பு கூட்டுதல் அப்படின்றது ஒரு பொருளை நம்ம அப்படியே விற்கிறத விட அதை இன்னும் மதிப்பு கூட்டி விற்கலாம். அந்த மதிப்பு கூட்டல் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள், சரிங்களா, இப்போ ஒரு கத்திரிக்காவே இருக்குது வச்சுக்கோங்களேன். கத்திரிக்காய் வந்து நீங்கள் ஒரு மார்க்கெட்டில் நல்லா ஒரு ரேட் போகிறப்போ கிலோ ஒரு எண்பது ரூபாய் விற்க முடியும், நூறுரூபா விற்க முடியும், சரிங்களா? அவ்வளோதான் விற்க முடியும். அதுக்கு மிச்சம் அந்த கத்திரிக்காய் வந்து ரேட் போகாது. பட் அந்த கத்திரிக்காவை நம்ம தரமாக எடுத்து நல்லா அறுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக அறு அறுத்து காய வச்சு கத்திரிக்காய் வத்தலாக நம்ம சேல் பண்ணோம் அப்படின்னா அதனோட ரேட் வந்து கத்திரிக்காய் ஒன் கேஜை விட ரெண்டு மடங்கு அதிகம், சரிங்களா? இந்த மாதிரி கத்திரிக்காவை பண்ணலாம். நம்ம வந்து கொத்தவரங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொத்தவரங்காவை வத்தல் போட்டு விற்கலாம். நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, நெல்லிக்காய் வந்து அதிகபட்சமாக ஒரு நூற்றம்பது ரூபா போகும். ஒரு ரேரான சீசன் அப்படின்னா அதிகபட்சமாக கிலோ வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு போகும். அதுக்கு மிச்சம் போகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் கம்மி. அதை வந்து நம்ம க கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா சீசன், அந்த டைமில் ஒரு முப்பது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்குலாம் கூட கிலோ கிடைக்குங்க. அந்த மாதிரி டைமில் அதை கட் பண்ணி நம்ம வந்து பவுடராக பண்ணி சேல் பண்ணோம் அப்படின்னா அதனுடைய லாபம் வந்து பல மடங்கு அதிகம். இப்படி தான் வந்து பிஸ்னஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும். நான் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க லூஸு அப்படின்ட்டு. அவருக்கு வேணால் என்ன பார்த்தா லூஸ் மாதிரி தெரியலாம், ஆனால் அவர் தான் லூஸு. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் மதிப்பு கூட்டுறது மூலியமாகவும் என்னுடைய பிஸ்னஸை வந்து நான் வீட்டில் இருந்தே வந்து அடுத்த லெவலுக்கு வந்து ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போகிறது மூலியமாகவும் மந்த்லி, சரிங்களா, monthly minimum minimum one lakh வரலும் என்னால் ஏர்ன் பண்ண முடியுது, சரிங்களா? என்னுடைய கெட்டப்பு, என்னுடைய இயரிங்ஸு, என்னுடைய செயின்ஸு இதெல்லாம் வச்சு எடை போடக்கூடாது. ஒரு நாலு வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து வியர் பண்ணி தான் இருப்பேன். இப்போ வந்து எனக்கு வந்து என்னுடைய பிஸ்னஸ் வந்து இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்னோடய ஜுவல் எல்லாமே பேங்கிங்கில் இருக்குது. என்கிட்ட அதையுமே வந்து ஒருத்தர் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன சிஸ்டர் நீங்களே ஒன்றுமே இல்லாமல் இருக்கீங்க, நீங்கள் இதை பற்றி பேசி நீங்கள் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க சொல்கிறீங்க அப்படின்ட்டு வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட் பண்ணிருந்தது. ஆக்சுவலி என்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அதை வந்து நான் பேங்க்கில் வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன். அதையுமே வந்து நான் உங்களுக்கு ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா?
நான் சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து பாசிபிள் அப்படின்றது மட்டும்தான் பார்க்கணும் தவிர என்னுடைய முக பாவனை, உடல் பாவனை, நான் போட்டிருக்க இயரிங்ஸு, ஸ்டட்டு, பேங்கிள்ஸ் இதை இதில் வந்து உங்களுடைய நோட்டம் போகக்கூடாது, சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன் அது பயனுள்ளதாக இருக்கான்றது மட்டும்தான் உங்களுடைய தாட்டாக இருக்கலாம். ஷூர்லி இப்படி வந்து நான் வந்து மந்த்லி வந்து மினிமம் ஒன் லேக் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன், சரிங்களா? அதை வந்து உங்ககிட்ட சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் வந்து என்கிட்ட இருந்து போக போகிறது கிடையாது, சரிங்களா? இது மூலிமா நீங்களும் ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணணுன்ற ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு தைரியம், ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கும் வரணுன்றதுக்காக தான் இந்த ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். மதிப்பு கூட்டுறது மூலிமா கண்டிப்பாக வந்து அதிகப்படியான லாபத்தை நம்ம பார்க்க முடியும். கேரட்டும் அப்படிதாங்க, அப்படியே விற்றோன்னா லாபம் வந்து ரொம்ப கம்மி தான். நம்ம ஃபுட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போக மிச்சம் பண்ணாவே போதும். அதுக்காக வந்து ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இந்த மாதிரி வீண் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. நம்மளுடைய ஃபுட்டுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு மிச்சம் போக வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டி அழகாக வீட்டில் இருந்தபடியே சேல் பண்ணுறாங்க. கேரட்டாக இருக்கட்டும், தக்காளியாக இருக்கட்டும், தக்காளியெல்லாம் ஃபேஸ் பேக்கு போட்டோம்னா பயங்கர ரிச்சு, அதனுடைய அமௌண்ட்டே வந்து பயங்கரமாக மூணாயிரரூபா நாலாயிரரூபா வரல கூட கிலோ போகும் அந்த தக்காளியோட பவுடர், சரிங்களா? நூறு கிராம் பார்த்தீங்கன்னா இரநூறுபாய் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே விற்கலாம் தக்காளியோட பவுடர். ஃபேஸ் பேக்குக்கு வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும் தக்காளியோட பவுடர். வீட்டில் இருந்தபடியே அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை பண்ணி ஃபைன் பவுடராக வச்சு நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி மூவ் பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக வீட்டில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். நம்ம வெறும் அப்படியே தக்காளியை வந்து விற்றோம்னா எவ்வளோ ரேட் போக முடியும்? அந்த தக்காளியை நம்ம எவ்வளோ நாள் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும்? ஒன் வீக்குக்கு மேலே கண்டிப்பாக கெட்டு போகும். பட் அதை வந்து நல்லா ட்ரை பண்ணி நிழலே காய வச்சு ட்ரை பண்ணணும். பட் அதுக்கெலாம் வந்து ப்ரொசீஜர் நிறையா இருக்குது. சோலாரில் போட்டோம்னா டக்குன்னு காயும். நம்ம அப்படியே வந்து வெறும் வெயிலே போட்டோம் அப்படின்னா அதுக்கான எஃபெக்டிவ் பாதிக்கு பாதி போயிடும். ஸோ அதுக்கெலாம் நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. அது எல்லாமே ஒன் பை ஒன் எப்படின்றது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அது எப்படின்றது லேர்ன் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. எப்படின்றத தெரிஞ்சுட்டு தாராளமாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் பேசுகிறது இப்போ ஒரு சிலருக்கு கிண்டல், கேலி, பைத்தியக்கார மாதிரி பேசுகிறா, லூஸ் மாதிரி பேசுகிறான்றது நினைக்கலாம். பட் நான் சொல்கிறது ஒவ்வொன்றுமே ஒவ்வொருத்தருக்கான பிஸ்னஸ் ஐடியா தாங்க. ஃப்யூச்சரில் பாருங்கள், இப்படி திரும்பினாலும் வந்து பிஸ்னஸ் மேனாக தான் இருப்பான், இப்படி திரும்பினாலும் பிஸ்னஸ் மேனாக தான் இருப்பான், இப்படி திரும்பினா பிஸ்னஸ் மேனாக தான் இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து டெக்னாலஜி வந்து வளர்ந்துட்டே இருக்குது. நம்ம அப்போல்லாம் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப ரேரு, வீதிக்கு ஒருத்தர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பட் இப்போ வந்து என்னுடைய தாட் ஒவ்வொருத்தரும் வீட்டில் இருக்கவங்க ஒவ்வொரு ஓன் பிஸ்னஸ் எடுத்து நடத்தணும் அப்படின்றது தான். கண்டிப்பாக எல்லாராலுமே முடியுங்க, ஏங்க முடியாது? இப்போ எனக்கு எனக்கு எப்படி நான் படித்தது பேசிக் கம்ப்யூட்டர் சயின்ஸ். நான் எப்படி இந்த ஃபீல்டில் இருக்கிறேன்? Skin care, hair care, health care இந்த மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கின் கேரை பற்றி நான் படித்ததில்லை முன்னாடி, ஹேர் கேரை பற்றி படித்ததில்லை, ஹெல்த் கேரை பற்றி படித்ததில்லை. நான் படித்தது கம்ப்யூட்டர் பற்றி, சரிங்களா? இப்போது கம்ப்யூட்டர் பற்றி படிச்சுட்டு நான் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறேன்னா என்னுடைய கான்ஃபிடென்ட். இப்போ வந்து நான் சோப் மேக்கிங் கிளாஸ் முடிச்சிருக்கேன், ஷாம்பு மேக்கிங் கிளாஸ் முடிச்சிருக்கேன், ஃபேஸ் வாஷ் கிளாஸ் முடிச்சிருக்கேன், சரிங்களா? கோர்சஸ் எல்லாமே நிறைய வந்துருச்சு. அதை வந்து தரமான இடத்துல நான் முடிச்சுட்டு இப்போ எல்லாமே நான் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஹேர் கேருக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் எதுவுமே போகல, எல்லாமே இயற்கையான பொருளை வச்சு நானே மேக் பண்ணி நானே தரமாக மூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஹெல்த் கேருக்கும் அப்படி தான், அதுக்கு எதுவுமே நான் கிளாஸஸ் போகல. இந்த சோப் மேக்கிங், ஷாம்பு மேக்கிங் மட்டும்தான் நான் கிளாஸ் போயிருக்கேன். அதை வச்சு நான் வந்து இப்போ வீட்டில் இருந்தபடியே ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன்.
மெயின் டாபிக் பார்த்திங்கன்னா என்ன சொன்னோம்னா மதிப்பு கூட்டுதல், சரிங்களா? அது வந்து கேரட்டாக இருக்கட்டும், பீட்ரூட்டாக இருக்கட்டும், நெல்லிக்கனியாக இருக்கட்டும், தக்காளியாக இருக்கட்டும், கொத்தவரங்காய், அதே மாதிரி லீவ்ஸு, கறி லீவ்ஸாக இருக்கட்டும். ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி வந்து பவுடராக மா மாற்றலாம். அதே மாதிரி கொய்யா இலையை வந்து ஃபுட்டாகவும் எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? அதை வந்து டீயாக குடிக்கிறாங்க. அதையுமே வந்து உதிர்ந்து போகிறத வந்து நம்ம ட்ரை பண்ணி தாராளமாக வந்து சேலுக்கு எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸஸ் வந்து நான் உங்களுக்கு ஷோர்லி வந்து உங்களுக்கு லைன் பை லைன் சொல்கிறேன். இப்போ வந்து நான் எந்த வீடியோவுமே எடிட் பண்ணலைங்க. நான் பேசுகிறது என்னவோ அப்படியே தான் போட்டிருக்கேன். ஃப்யூச்சரில் லைன் பை லைன் வந்து என்னோடய ஃபோன் எல்லாமே நான் உங்களுக்கு மாற்றிட்டேன். ஏன்னா இது என்னோடய பிஸ்னஸ் ஃபோன், இதில் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குது. அதனால் ஒரு பிஸ்னஸ் வந்து நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி முடிக்கணுன்றது ஃப்யூச்சரில் வந்து லைன் பை லைனாக வந்து பர்ஃபெக்டாக எல்லா வீடியோமே வீடியோவுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க, சரிங்களா? இப்போ வரலும் எப்படி எப்படி பிஸ்னஸ் பண்ணலான்றது மட்டும் நான் உங்களுக்கு ஜஸ்ட் டிப்ஸாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.